பில்லியனர்ஸ் ஹேபிட் சொல்லுவாங்க கோடீஸ்வர்களுடைய ஒரு ஹேபிட் என்னென்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பது அந்த அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வர வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு தான் இருக்குது பள்ளிக்கு கிடையாது என் பார்ந்தவர்களே செல்ஃப் சூப்பர்வைஸு ஸ்டூடெண்ட் அதை பற்றி தான் பேசிட்டு வரோம் கடந்த சில வாரங்களாக இந்த கருத்தை நான் நிறையா பேரு பேசிட்டு வரேன் இன்றைக்கி எல்லார் வீட்லையுமே இதே தான் பிரச்சனை படிக்க மாட்டேன்றாங்க பொறுப்பாக இருக்க மாட்டேன்றாங்க கடந்த ஒரு வாரங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது எண்பது டெலிஃபோன் கால் வந்திருக்கும் சில பேர் வந்து சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து ஸ்ரீலங்காலேருந்து எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க எல்லாருக்குமே இதே பிரச்சனை தான் எப்படி குழந்தைகளுக்கு பொறுப்பு கொண்டு வருவது ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம் குழந்தைகள் வளரும் பொழுது ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் இல்லை இன்னும் கொஞ்சம் கீழே கூட ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கும்பொழுது அவங்கள்ட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எதிர்பார்க்குறோமா தான் நடந்துக்கணும் தங்களுடைய சேஃப்டிக்கு தாங்க தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோமா இல்லை இல்லை அப்படியே வளர்த்துறோம் இப்போ வெளியில் போகும்போது கை பிடிச்சிட்டு கூப்பிட்டு போகிறது க்ராஸ் பண்ணும்பொழுது நாம் தூக்கிக்கிறது கையில் அவங்கள வந்து ஒரு அன்சேஃப் ஆக்டோ அன்சேஃப் கண்டிஷன்லேயோ அவங்கள இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு துணியை நாம்ளே மடித்து வைக்கிறது அதுக்கப்புறம் அவங்க புக்கை நம்ம மடித்து வைக்கிறது இப்படி பார்த்திங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய வேலையை நாம் எடுத்து செய்கிறோம் இப்படியே வளர்த்துறோம் அதுதான் பிரச்சனையை இன்றைக்கி யாருக்கிட்டே இருந்தாலும் எனக்கு அதிகமாக ஃபோன் வருது அப்படின்னா நைன்த்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து ஃபோன் வருது ஆனால் அதுதான் இந்த எபிசோடெல்லாம் நைன்த்து டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸுக்கு மட்டுமல்ல நீங்கள் கீழிருந்தே நீங்கள் பார்க்கணும் பெற்றோர் கல்வி இயக்கம் பேரண்டல் எஜுகேஷன் என்பது எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம் திடீர்னு டென்த் வந்த உடனே ஏழு மணிக்கு எழுந்துடுற ஸ்டூடெண்ட் அஞ்சு மணிக்கு எழுந்துடுறேன் எப்படிங்க அது பாசிபிள் ஞாயிற்றுக்கிழமை மோட்டர் பைக்கில் சுற்று சுற்று சுத்துற குழந்தைகளை எப்படி திடீர்னு டென்த்து வந்த உடனே அவங்கள படிக்க வைக்க முடியும் ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு எழுந்துற குழந்தைகளை திடீர்னு அஞ்சு மணிக்கு எழுந்துருக்க முடியுமா ஸோ தி சேஞ்ச் ஹேஸ் டு பி இன்க்ரிமெண்டல் அதுதான் நான் சொல்ல வரேன் சிறுதுளி பெருவள்ளம் அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா சின்ன குழந்தைகள் பிறந்த குழந்தைகள்லாம் பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் தூங்குவாங்க உற்றுமா இல்லையா அவங்கள போய் எழுப்புறது இல்லையா நம்ம ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரும்பொழுதே நம்ம கொஞ்சம் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணணும் ஃபோர்த்து ஃபிஃப்த் எல்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எயித்து வந்த உடனே கண்டிப்பாக நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே வந்துவிடணும் எங்களுடைய ஆராய்ச்சி எங்களுடைய கவுன்சிலிங்லாம் இதுதான் நாங்கள் பார்க்குறோம் ரெண்டு விதமான பெற்றோர்கள் இருக்காங்க ஒரு பெற்றோர்கள் சொல்கிறாங்க எங்கள் வீட்டில் செல்ஃபோன் இருக்குது எங்கள் வீட்டில் மொபைல் ஃபோன் இருக்குது எங்கள் வீட்டில் டெலிவிஷன் இருக்குது எங்கள் வீட்லேயும் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்குது ஆனால் அதெல்லாம் எங்கள் குழந்தைங்கள பாதிப்பது கிடையாது அதுக்கு மறுபக்கம் எப்போ பார் ஃபோன் எப்போ பார் டெலிவிஷன் பார்த்துட்ருக்காரு எப்போ பார் ஸ்போர்ட்ஸ் சேனல் பார்த்துட்ருக்காரு ரெண்டு வீட்லேயும் ஒரே சேனல் ரெண்டு வீட்லேயும் ஒரே உபகரணம் அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் அது எப்படி இங்கே பிரச்சனை இல்லை இங்கே பிரச்சனைன்னா வளர்ந்த விதம் முக்கியம் அதனால் என்ன செய்யணும் பெற்றோர்கள் இதை நீங்கள் தேர்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பெற்றோர்களிலிருந்து நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலுக்கு கொண்டாங்க ஆறு ஆறரை மணிக்கு எழுந்திருக்கிற குழந்தைகள் ரெண்டாம் கிளாஸில் மூணாம் கிளாஸில் இருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பி விடுங்க எல்லாருமே காலையில் ஐந்து மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வீட்டில் கொண்டு வாங்க பில்லியனர்ஸ் ஹேபிட் சொல்லுவாங்க கோடீஸ்வர்களுடைய ஒரு ஹேபிட் என்னென்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பது அந்த அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வர வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கு தான் இருக்குது பள்ளிக்கு கிடையாது அப்போது செவன் அப்புறம் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டீன் சிக்ஸு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் எத்தனை வருஷத்தில் கொண்டு வரீங்க தொடர்ந்து கிழந்து வரும்பொழுது ஒரு எயித்து நைன்த் வரும்போது அந்த குரூவுக்குள்ளே வந்துடுவாங்க அப்போ அந்த ப்ளஸ் டூ வரும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய அவசியம் இருக்கும்போது அவங்கள கொஞ்சம் புஷ் பண்ணுறது பிரச்சனையே கிடையாது ஒரு அறுபது மார்க் வாங்கக்கூடிய குழந்தைகளை தொண்ணூறு மார்க் வாங்க வைக்கிறது பெரிய விஷயம் நீங்கள் கன்சிஸ்டாக பார்த்துக்கிட்டே வரணும் அதை தான் இந்த பதிவில் நானே சொல்ல விரும்புகிறேன் சிறுதுளி பெருவள்ளம் அது அவங்க மனசில் ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தாது எட்டு மணிக்கு எழுந்திருக்கிற நீங்களே பாருங்களேன் எத்தனை மணிக்கு எழுந்திருக்க பாருங்கள் ஏழு மணிக்கு எழுந்திருக்குறீங்களா நாலு மணிக்கு எழுந்து பாருங்கள் ஒரு நாள் எழுந்திருப்பீங்க ரெண்டு நாள் எழுந்திருப்பீங்க அதை விட போச்சு அவ்வளோதான் அது ஒரு ஹேபிட்டாக வரணும் இதை சொல்லும்பொழுது கதை ஒன்று சொல்ல விரும்புகிறேன் ஒரு ஒருத்தர் வீட்டில் ஒரு பசுமாடு வச்சுருக்காரு அந்த பசுமாடு ஒரு கன்று போடுது அந்த கண்ணை தூக்குறாரு ஈஸியாக தூக்குறாரு தினம் அந்த அந்த கண்ணை அப்படி தூக்கி வீட்டில் கொண்டு வந்து வைப்பார் இன்றைக்கி சரியாரு நாளைக்கு சரியாரு நாளைக்கு சேரு தினம் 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 இப்படியே வாரங்கள் கழிது மாதங்கள் கழிது அந்த சிறு கன்று நல்லா வளர்ந்துடுது அப்போ அப்படியே அதே அந்த கன்று அப்படி தூக்கி கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் வச்சுக்கிறாரு அதே அந்த சிறு கன்றாக இருக்கும்பொழுதே தூக்காமல் வளர்ந்த ஒரு ஆறு மாத கன்று அவ தூக்க முடியாது அவரால் அந்த கன்றும் அதை அளவு பண்ணாது இவரால் இந்த சக்தி இருக்காது எப்படி வந்தது தினம் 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 அப்படி தூக்கி வரா மாதிரி அதே மாதிரி கொண்டாங்க இந்த எபிசோடு பார்த்த உடனே உடனே நமக்கு ஞானோதயம் வந்து குழந்தையை கூப்பிட்டு இந்த மாதிரி சார் சொல்லிருக்காரு நீ எழுந்துரு எழுந்துரு எழுந்துடுனா உங்கள் பேரில் வெறுப்பு தான் வரும் இதுதான் ஜாப்பனீஸில் கெய்சன்னு சொல்லுவாங்க ஸ்மால் கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க இன்றைக்கு ஆரம்பிங்க அரை மணி நேரம் உங்கள் அந்த ஃபோனை வாங்கி எடுத்து வச்சுருங்க இந்த வா இந்த நீங்கள்லாம் அப்படி தான் நாளைக்கு முப்பத்தி ஒரு நிமிஷம் அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்க இப்படி செஞ்சே தான் ஒருமை தவிர திடீர்னு உங்களால் ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை அவர்களுக்கும் இருக்காது நம்மளாலே முடியாது இந்த கருத்தை கொஞ்சம் மனதில் பதிவு பண்ணிக்கோங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானே லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அடிக்க சொல்ல பார்க்கலாம்